விவசாயிகள் குளங்களை நம்பியே நெற்செய்கையில் ஈடுபடுகின்றனர். எனினும் முறையாக குளங்கள் புனரமைக்கப்படாததால் அவர்கள் மிகுந்த சிரமத்தை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது.
கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலக பிரிவில் உள்ள ஆனைவிழுந்தான் குளமே இது. ஆனைவிழுந்தான் பகுதியில் மக்கள் மீள்குடியேற்றப்பட்டதன் பின்னர் இந்த குளத்தில் சிறு அளவில் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டதாக விவசாயிகள் கூறுகின்றனர். ஏற்கனவே உடைப்படுத்த இந்த குளத்தில் மழைக்காலங்களில் வான்கட்டிற்கு மேலாக நீர் வடிவதால் எந்த நேரத்திலும் குளம் மீண்டும் உடைப்படுக்கலாம் என்ற அச்சத்தில் மக்கள் வாழ வேண்டிய நிலைக்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர்.
பண்டு மழை பெஞ்சா தண்ணி பண்டுக்கு மேலால போகுது. ஆனா எல்லாம் வராங்க செய்யறோம்னா ஒருவரும் செய்து தர்ற நோக்கமே இல்லை.
இவ்வளோ அதிகாரிகளுக்கு சொல்லி கூட அவங்க ஒன்றும் கணக்கெடுக்கிறாங்க. அரசாங்கம் எங்களுக்கு கூடிய விரைவில் இதை செஞ்சு தருமாறு நான் தாழ்வோடு கேட்டுக்கொள்கிறோம்.
குளம் முக்கியமான வயல் கணியை பார்த்தா முழுக்க கட்டையும் தண்ணி உடையல, அது காடு பத்தை ம் முழுக்க துப்புராக்கி எங்களுக்கு தரணும். சொல்கிறவங்க மட்டும் தான் செய்ய மாட்டாங்க. கிராம
மாறி மழை வந்துட்டா ஒவ்வொரு வருஷமும் எல்லாரும் கிராமத்தில் வருவாங்க. நிறைய பேர் தோட்ட கமஞ்செய்கிறவங்க அவ்வளோ பேர் வந்து இருபது ரூபா நித்திரம் முடிஞ்சு மண் மூட அடிக்கிறோம். கட்டினா தான் குளம் சீர்திருத்தல வேலை நடக்க மாட்டேங்குதுப்பா. இதான் நடக்குது.
இந்த குளம் முறையாக புனரமைக்கப்பட்டு ஆழப்படுத்தப்பட்டால் சுமார் நானூறு குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியும் என விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
போதிய அளவு தண்ணி இருக்கு. ம் அது மாரி காலத்தை உடஞ்சி போகும் குளம், பிறகு கட்டுவாங்க. எத்தனையோ பேர் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்களோ, ஒருத்தர் செய்கிற மாதிரி தெரியலைங்க.
குளத்தை வந்து ஆழப்படுத்தி வயல் செய்வோம்னு சொன்னால் எங்களோட நானூற்றி சொச்ச குடும்பமும் தாராளமாக வயல் செய்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய நிலைமை எங்கள்கிட்ட இருக்கு.
வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் விவசாய துறையின் மேம்பாட்டிற்காக மூவாயிரத்து முன்னூற்று அறுபது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த நிதியை கொண்டு அநேகமான குளங்களை புனரமைத்ததாக அரசியல்வாதிகள் மார்த்தட்டிக் கொண்டாலும் உண்மை நிலையோ முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கின்றது. இனியேனும் விவசாய குளங்களை புனரமைத்து தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.